Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. யாரிடமும் சொல்லாதே. உன் இரண்டு விருப்பங்களும் நிச்சயமாக நிறைவேறும். இதை நீ கவனமாக கேள். என் செல்லப்பிள்ளையே, சிலருக்காக நீ வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி எண்ணி உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் உன்னுடைய உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்கிறாய். நான் சொல்வது உண்மையிலும் உண்மையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக இது உண்மைதான். நான் ஒன்று உனக்கு சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்து இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய உனது தாய் தந்தையரை எப்போதும் கண்ணீர் சிந்த விடாதே. எந்த நேரத்திலும் அவர்களது மனம் நோகும்படி நடந்து கொள்ளாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன நினைத்தாலும் அதை உனக்கு ஒரு ஏணிப்படியாக எடுத்து அதில் ஏறி முன்னேறிச் செல். அதை விட்டுவிட்டு உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று வாழத் தொடங்கினால் உனக்கான நிம்மதியே போய்விடும் என் செல்லமே. ஆகவே இருக்கும் வாழ்க்கையை உனது குடும்பத்துடனும் உனது நல்ல உறவுகளுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டு சென்று இன்று இருக்கும் நாள்தான் உனக்கு சொந்த சொர்க்கமாகும். அப்படி நினைத்து வாழ பழகு. இந்த உலகில் தாய் தந்தையை விஞ்சிய நல் விஞ்சிய நல்லவர் எவரும் இல்லை. நீ அவர்களுக்கு செய்யும் நல்லதே காலப்போக்கில் உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் செய்யும். உன் வாழ்வில் பிறகு பார், உனது வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். காணப்போகும் அதிசயங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு கிடைத்து விட்டது தானே. மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்படுகிறாய். இந்த அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவரும் உண்டு, நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழப்போகிறாய். ஏனென்றால் நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் நல்லதே வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்வும் வளம் சேரும். பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை முழுமையாக நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழிகள் புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு உண்டு.
ஆகவே இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி வரைந்து விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய் என் செல்லமே. ஏனென்றால் உன்னோடு உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு உன் சாயப்பா நான் என்றும் இருப்பதால் தான் உனக்கான பல அற்புதங்களை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய். உன்னை உனது நண்பர்களும் உனது உறவினர்களும் ஏளனமாய் பார்த்தார்கள். உன் வளர்ச்சியை பார்த்து பிறகு வியக்கப் போகிறார்கள். இவை எல்லாவற்றையும் நான் முன்னின்று நடத்தி காண் காண்பிக்கப் போகிறேன். என் செல்லப்பிள்ளையே, நீ வாழ்க்கையில் உயரத்தில் இருக்கப் போகிறாய். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நிச்சயமாக நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியை திளைக்கப் போகிறாய் என் செல்லமே. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை உன் சாயப்பா உனக்காக அனுப்பியுள்ளேன். அதை பெற நீ தயாராக இரு. கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ நிச்சயமாக முடியாது. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் உணர்கிறாய் அல்லவா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்து விடும். நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்க வேண்டும் அல்லவா? உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது, பாதிக்கக்கூடாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் செய்ய விடாது. ஆகவே தேவையில்லாத சிந்தனைகளையும் தேவையில்லாத உனது பிரச்சனைகளையும் எல்லாம் நினைத்து நினைத்து நீயே மனதை போட்டு ரணமாக்கி உள்ளாய். உனது பயனற்ற சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிடு. ஏனென்றால் உனக்காக உதவி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? அதே நேரத்தில் என்றைக்கும் மற்றவர்களோட கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த ஜென்மத்துக்கான பலனே கிடைக்கும். ஆகவே மற்றவர்களோட கஷ்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே எவ்வளவு பெரிய தப்பு புரிந்து கொள்ளாதது, அதை விட்டு பெரிய தப்பு அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது தான். அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கிற ஒவ்வொருத்தரும் நினைக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நல்லவங்கன்னு அவங்க தான் தர்மத்தை காட்டி காக்கிறாங்கன்றது அவங்களே நினைத்து கொள்வார்கள். ராவணன் கூட அவன் நல்லவன் தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். இந்த மாதிரியான பாவ காரியங்கள் பண்ணுகிறவங்களுக்கு எது புண்ணியம்னு தெரிய வரும்போது தான் அன்னைக்கு வரைக்கும் அவங்க செஞ்ச பாவங்கள் தெரிஞ்சு கொள்கிறார்கள். ஆகவே என் செல்ல பிள்ளையை, எதற்கும் கலங்காதே. தினமும் நீ இரவும் பகலும் நிம்மதியா நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய் என்பதும் தெரியும். தூங்குவதற்கு நல்ல படுக்கை இருந்தும் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அப்படித்தானே? கலங்காதே. உன் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்திரு. ஆழ்ந்த மூச்சிழுத்து உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த நல்ல விஷயங்களை மட்டும் சிந்தித்து பார். உறுதியாக நல்லதே நடக்கும் என்பதையும் நம்பு. உன் எதிர்காலம் பற்றி அதிகமாக சிந்திக்காதே. அதையெல்லாம் இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக்கொள்கிறேன். உன்னால் எதையும் செய் முடி செய்ய முடியாது என்று நினைக்காதே. எதை செய்தாலும் அதை தைரியமாக செய். ஏனென்றால் எப்போதும் உன் பின்னால் நான் நிற்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அதே நேரத்தில் எல்லோரும் உன்னைப் போல நல்லவராக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே. உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தேடு. நல்ல மனம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் அமைதியான வாழ்க்கை உனக்கு விரைவில் நிச்சயமாக கிடைக்கும். அதை உன் சாயப்பா வழங்கப் போகிறேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதை அதை அனுபவிக்க தயாராக இரு. உறவுகள் எதுவாக இருந்தாலும் நீ அவர்களை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். உறவின் வேர்கள் மறுவாக இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்போதுதான் மக்கள், அதாவது உன் உறவுகள் உன்னுடன் இருப்பார்கள். கவலைப்படாதே. நீ விரும்புபவர்களையும் உன்னை விரும்புபவர்களையும் நான் உன்னை விட்டு பிரிக்க மாட்டேன். நீ என் மீது நம்பிக்கை வை. இந்த உலகை விட்டு எங்கு சென்றாலும் சர்வசக்தியுடன் நான் காப்பாற்ற வேலை செய்வேன். நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை என்ன தெரியுமா? பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த சாய்பாபாவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, இதோ உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.